பெண் முதலில் அவள் தாய், மகளாக, சகோதரியாக, மனைவியாக அவள் பாரிய சேவையொன்றை நிறைவேற்றுகின்றாள். அவளின் முயற்சி அனைத்து துறைகளிலும் காணப்படுகின்றது. பொருளாதாரத்தினை கட்டியெழுப்புவதற்கான சக்தியை வலுப்படுத்தி அவர்கள் நிறைவேற்றும் சேவையை ஒரு நாளில் சொல்ல முடியாது. Newsfirst அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பெண்களை கௌரவப்படுத்தி பெண்களின் குரலுக்கு மதிப்பளிக்கின்றது. இன்று சர்வதேச மகளிர் தினம். மகளிரை கௌரவப்படுத்தும் நோக்கில் இன்றைய பிரதான செய்தி அறிக்கையினை இரண்டு பெண்கள் வாசிக்கின்றார்கள்.
வணக்கம்
வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனரான நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன்
உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம் சுவந்தா துசிதர்,
தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
போதைப் பொருளை ஒழிப்பதற்கான அதிகாரம் சில வாரங்களில் முப்படையினர் வசம். இலங்கை பொறுப்புக்கூறல் தொடர்பான செயற்பாடுகள் மந்தகதியில் முன்னெடுக்கப்படுவதாக மனித உரிமை ஆணையாளர் தெரிவிப்பு. மன்னார் மனித புதைகுழி தொடர்பான சகல அறிக்கைகளும் வெளியாகும் வரை இறுதி தீர்மானத்திற்கு வர முடியாது, சட்டத்தரணிகள் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். சர்வதேச மகளிர் தின தேசிய நிகழ்வு அனுராதபுரம் பொது மைதானத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று நடைபெற்றது. திறமையான பெண்கள் அழகான உலகம் என்பது இம்முறை மகளிர் தினத்தின் துணைப்பொருளாகும். அனுராதபுரம் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட 3 தொழில் முனைவோர் பெண்கள் இங்கு கௌரவிக்கப்பட்டு விருதுகளும் வழங்கப்பட்டன.
කාන්තාවට ලෝකයේම ප්‍රශ්නයක්.
உலகளாவிய ரீதியில் பெண்களுக்கு பிரச்சினைகள் காணப்படுகின்றன. இவ்வாறு கொண்டாட்டங்களின் போது பேசிய போதிலும் பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டுள்ளனவா? பிரச்சினைகள் தீர்க்கப்படவில்லை. எமது நாட்டு பெண்கள் உலக நாடுகளில் தொழில் புரிகின்றனர். 15 லட்சத்துக்கும் அதிகமானோர் பணிப்பெண்களாக சேவையாற்றுகின்றனர். வெளிநாடுகளில் சேவையாற்றும் பெண்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனரா? நான் அறிந்த வகையில் அவ்வாறு இல்லை. தொழில் நிமித்தம் பெண்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு தனிப்பட்ட ரீதியில் நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். எனினும் இந்த நாட்டின் பிரதான அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் வருமான மார்க்கமாக இது அமைந்துள்ளமையே தற்போதுள்ள பிரச்சினையாகும். வெளிநாடுகளில் தொழில் புரியும் அப்பாவி பெண்கள் நாட்டுக்கு அனுப்பும் பணத்தினூடாகவே இந்த நாட்டில் செல்வந்தர்கள், சொகுசு வாகனங்களை பயன்படுத்தும் அரசியல்வாதிகள் மற்றும் உயர் அதிகாரிகளும் சொகுசாக வாழ்ந்து வருகின்றனர். பெண்களின் பெருமை, சிறப்பு உள்ளிட்ட அனைத்து விடயங்களையும் நாம் கட்டியெழுப்ப வேண்டும்.
ඒ සියල්ල ගොඩනගන්න.
අපි අධිෂ්ඨාන කරගන්න ඕනේ.
பெண்களுக்காக எழுதப்பட்ட கவிதை ஒன்றையும் ஜனாதிபதி இங்கு பாடினார்.
කාන්තා කාර්යාංශයේ ප්‍රකාශ
பாடசாலை காலத்தில் வாசித்த மற்றும் புத்தகம் ஒன்றில் வாசித்த 2 கவிதைகளை கூறுவதற்கு நான் நினைக்கின்றேன்.
පොතපත කියවන විට කියූ කවියක් දෙකක් මෙහි තිබෙනවා දැක්කා. ඒ නිසා මට හිතුණා මේ කවියක් දෙකක් කියන්න ඕනේ කියලා. අල්ලාගෙන නෙරිය අතකින් කිම්ද නගෝ, වසාගෙන දෙතන අතකින් කිම්ද නගෝ, හිමියා නැති ගමන් තනි මග කිම්ද නගෝ, අම්බලමේ නැවතිලා යමුද නගෝ. මේ ඉන්න සමහර අයටත් අම්බලමේ නැවතිලා යන් කියලා සමහරට කතා කරපු අය ඇති. මම හිතනවා ඒකට හුඟ දෙනෙක් මේ උත්තරේ දීලා ඇති කියලා. අල්ලාගෙන නෙරිය මඩ තැවරෙන හින්දා, වසාගෙන දෙතන බිලිඳුගේ කිරි හින්දා, බාල මස්සිනා පස්සෙන් එන හින්දා, යන්නම් අයියන්ඩි ගම රට දුර හින්දා. හිතනවා ඇති කවියෙන් නොකිව්වත් මං එහෙම කීප දෙනෙකුට කියලා නේද තියෙනව නේද කියලා.
තාම ශක්තිමත් ඉවසීමත්
மிகவும் பொறுமையாக செயற்படுபவர்களே பெண்கள். பல்வேறு பிரச்சினைகளை முகம் கொடுத்த போதிலும் வீழ்ச்சியடையாது முன்னோக்கி பெண்கள் சென்றுள்ளனர். அமைச்சு என்ற ரீதியில் 1938 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக 12 மணித்தியாலங்கள் முறைப்பாடுகளை பதிவு செய்கின்றோம். அதனை 24 மணித்தியால சேவையாக மாற்றும் கலந்துரையாடல்களில் நாம் ஈடுபட்டுள்ளோம்.
අපි මේ වෙනකොට සාකච්ඡා කරගෙන යනවා.
இதேவேளை சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஏற்பாடு செய்திருந்த மகளிர் தின நிகழ்வு கொழும்பு விகார மகாதேவி பூங்காவில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவும் கலந்து கொண்டிருந்தார்.
මේ රටේ කාන්තා අයිතීන් පිළිබඳව
இந்த நாட்டில் பெண்களின் உரிமைகள் தொடர்பில் பேசும் எத்தனை அமைப்புகள் இருக்கின்றன, எத்தனை அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இருக்கின்றன. பணத்திற்காக சில பதாகைகளை ஏந்திய வண்ணம் பேசும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் எத்தனையுள்ளன. எனினும் வெளிநாட்டுக்கு தொழில் நிமித்தம் செல்லும் பெண்கள் விமான நிலையத்தில், முகவர் நிலையங்களில் அவர்கள் அனுபவிக்கும் துன்பங்கள் தொடர்பில் யார் பேசியுள்ளார்கள்? ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் 8ஆம் தேதி கொண்டாட்டங்கள் இடம்பெறுகின்றன. இது பெண்களின் சிறப்பான கொண்டாட்டம் ஒன்று அல்ல. இது பகல் உணவு அல்லது இரவு உணவு அல்ல, மதுபானம் மருந்தும் வைபவமும் அல்ல. எமது நாட்டை போன்று உலகின் பல நாடுகளில் இருக்கும் பெண்கள் அதிக பாதிப்புக்குள்ளாகின்றமையால் இந்த நாள் ஒதுக்கப்பட்டுள்ளது.
බරපතල පීඩා සහ හිංසාකාරී තත්ත්වයන් තියෙන මේ දිනය වෙන් කරලා තියෙන්නේ.
சர்வதேச மகளிர் தினமான இன்று Newsfirst இந்த மாற்றத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மகளிர் தினத்தில் முதற் தடவையாக இரு பெண்கள் செய்தி வாசிக்கும் சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது. மன்னார் மனித புதைகுழி தொடர்பான சகல அறிக்கைகளும் வெளியாகும் வரை அது குறித்து இறுதி தீர்மானத்திற்கு வர முடியாது என காணாமல் போனோரின் உறவினர்கள் சார்பில் ஆஜராகும் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். சகல அறிக்கைகளும் வெளியாகும் வரை பொறுமை காக்குமாறு மன்னார் மனித புதைகுழி வழக்கில் காணாமல் போனோரின் உறவினர்கள் சார்பில் ஆஜராகும் சட்டத்தரணிகள் வலியுறுத்தியுள்ளனர். காபன் கால நிர்ணய அறிக்கையின் மூலப்பிரதி மன்னார் நீதவான் டி சரவணராஜாவிடம் அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட எச்சங்கள் சுமார் 350 தொடக்கம் 600 வருடங்களுக்கு முன்னதாக உயிரிழந்தவர்களுடையவை என்பது காபன் கால நிர்ணய அறிக்கையில் கண்டறியப்பட்டது. நவீன தொழில்நுட்பத்திற்கான உள்ளீடுகள், விஞ்ஞான ரீதியான கண்டுபிடிப்புகளும் மானுட தடயவியலுடன் தொடர்புடைய விடயங்களும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தன. இது தொடர்பில் துறைசார் நிபுணர்களுடன் கலந்துரையாடி வருவதாக காணாமல் போனோரின் உறவினர்கள் சார்பில் ஆஜராகும் சட்டத்தரணிகள் அறிக்கையொன்றின் ஊடாக இன்று தெரிவித்துள்ளனர். புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட வேறு சான்றுகள் மற்றும் தடயப் பொருட்கள் உள்ளிட்டவற்றின் முழுமையான ஆய்வறிக்கையின் பின்னரே இறுதி தீர்மானத்திற்கு வர முடியும் என சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஏனைய ஆய்வுகளின் அறிக்கை மற்றும் மனித புதைகுழியில் பணியாற்றும் நிபுணர்களின் கருத்துக்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இதேவேளை மன்னார் மனித புதைக்குழி அறிக்கை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். சிவமோகன் பாராளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிட்டுள்ளார்.
இன்று மன்னார் மனித புதைகுழி அறிக்கை வந்துள்ளது. 1499ஆம் ஆண்டுக்கும் 1719ஆம் ஆண்டுக்கும் உட்பட்டதாக இந்த அறிக்கை கூறப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையை உண்மையில் மக்கள் இன்று நம்பவில்லை. 300 வருடங்களாக உட்காத இரும்புகள், அங்கே காணப்பட்ட பிளாஸ்டிக் லேபிள்கள் அவர்களது அறிக்கைக்கு முரணாக காணப்படுகிறது. சாதாரணமாக உலக வல்லரசுகள் தங்களது வியாபாரத்துக்காகவும் அரசியலுக்காகவும் எத்தனையோ விடயங்களை செய்து வருகிறார்கள் என்பது வெளிப்படை. பொய்யை உண்மையாகவும் உண்மையை பொய்யாகவும் மாற்றுவதில் இந்த உலக வல்லரசுகள் வல்லரசு புலனாய்வு அமைப்புகளில் சிக்கிய அறிக்கையாகவே நான் இதை பார்க்கின்றேன். காபன் பரிசோதனை அறிக்கையை வைத்துக்கொண்டு மட்டும் முடிவுக்கு வர முடியாது. மறுபரிசீலனை செய்யப்பட்ட விசாரணை மன்னார் புதைகுழி விடயத்தில் அவசியம் என்பதை இந்த மேலான சபையில் கோரி நிற்கின்றேன்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினை தரம் உயர்த்துவது தொடர்பிலான வாத பிரதிவாதம் சபையில் இன்று இடம்பெற்றது.
பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த வடக்கு பிரதேச செயலகத்தை தரமுயர்த்தக்கூடாது, இதனை பிரிக்கக்கூடாது என்ற பல முனைப்பான கோரிக்கைகளை இதிலே முன்வைத்திருந்தார். அந்த பிரதேச செயலகத்துக்கு தேவையான சகல ஆளணியும் வழங்கப்பட்ட நிலையிலும் அதற்கென்று டிசிசி கூட அமைக்கப்பட்ட நிலையிலே
அவர் குறிப்பிடுகின்ற கல்முனை வடக்கு பிரதேச செயலகம், உங்களுடைய பேச்சிலே சொல்லுகின்றீர்கள் எல்லா அதிகாரங்களும் காணப்படுகின்றது. எனவே அதை அவரே ஏற்றுக்கொள்ளுகின்றார். இங்குள்ள பிரச்சனை உங்களுடைய பிரச்சனை நிர்வாக ரீதியான பிரச்சனை அல்ல.
Honorable member, will you?
அங்கிருக்கின்ற காணி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனை. உங்களுக்கு தெரியும், அங்கிருக்கின்ற இரு சமூகங்களும் ஒற்றுமையாக வாழ்கின்றது.
Honorable member, order please. Honorable Minister,
தனது வங்குரோத்து அரசியலை நிலைநிறுத்துவதற்காக ஹரிஸ் அவர்கள் கல்முனை பிரதேச தமிழ் பிரதேச செயலகத்தை தரமுயர்த்துவதில் தடையாக இருக்கின்றார். பிரதேச செயலகத்தை தரமுயர்த்தாமல் தடுப்பதற்கு இவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுப்பது? தமிழர்களின் இடத்தை, நிலத்தை, காணியை பிரித்து போடுவதற்கு இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அந்த வங்குரோத்து அரசியலை செய்கின்ற இந்த கேவலமானவராக ஹரிஸ் அவர்கள் இருக்கின்றார்கள். இவர் தமிழர்களின் பிரதிநிதியை, தமிழர்களின் பிரதேசத்தை இவர் தடுத்து நிறுத்துவதற்கு இவர் யார்?
you have to conclude now.
கல்குடா எத்தனால் தொழிற்சாலை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்தார்.
அர்ஜுன் அலோசியஸ் தற்போது பிணையில் சென்றதன் பின் இப்போது அங்கு மீண்டும் வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இரகசியமான முறையிலே அந்த எதனோல் தொழிற்சாலை கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றுக்காக 52 சிங்கள தொழிலாளிகளும் 35 தமிழ் தொழிலாளிகளும் 16 காவலாளிகளும் அங்கு கடமையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியன் கம்பெனி 3250 மில்லியனை இந்த தொழிற்சாலைக்காக கொடுத்திருக்கிறது. அர்ஜுன் அலோசியஸ் 2170 மில்லியனை இதற்கு வழங்கி இருக்கின்றார். மொத்தம் 5420 மில்லியனில் இது கட்டப்படுகிறது. இந்த தொழிற்சாலையால் அந்த மக்களுக்கு பாதிப்பே அன்றி நன்மை இல்லை. ஆகவே இந்த தொழிற்சாலையின் கட்டுமான பணியை உடனடியாக நிறுத்துவதற்கு இந்த நாட்டிலே போதையற்ற நாடாக இந்த நாடை கொண்டு வர வேண்டும் என்று கூறி பல நடவடிக்கை எடுக்கின்ற மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் இந்த நாட்டின் பிரதமரும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த உயரிய சபையிலே கேட்டுக்கொள்கின்றேன்.
வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
கிளிநொச்சி மாவட்டத்தில் கம்பரலிய திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்ட நிதியினூடாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற வீதிகள் புனரமைப்பு பணிகள் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நியமனங்களுக்கு அமையாத வகையில் தரமற்ற வகையில் ஒப்பந்தக்காரர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும், இதன் பின்னணியில் சில அரசியல்வாதிகளின் அழுத்தங்கள் இருப்பதாகவும், இதன் காரணமாக எவ்விதமான தொழில்நுட்ப மேற்பார்வைகளும் இன்றிய நிலையிலேயே இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் முறையிட்டு வருகின்றனர்.
இந்த வரவு செலவு திட்டத்திலே விசேடமாக வடகிழக்கிலே வாழுகின்ற மக்களுக்கு ஒரு சாதகமான ஒரு வரவு செலவு திட்டமாக இது அமைவதை விட்டு நான் இந்த இடத்திலே நான் பாராட்டுகின்றேன். பல விடயங்கள் வடகிழக்கிலே வாழுகின்ற நலிவுற்ற தமிழ் மக்களுக்காக சில வரப்பிரசாதங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த 2500 மில்லியன் என்பது வடகிழக்கு அபிவிருத்திக்காக பனை நிதியம் என்ற அந்த நிதியத்துக்கு வழங்கப்படுகின்ற நிதி மிகவும் போதாத ஒன்றாக காணப்படுகின்றது.
கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா ஏற்பாடுகள் தொடர்பிலான கூட்டங்கள் இன்று இடம்பெற்றன.
வரலாற்று சிறப்புமிக்க கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா எதிர்வரும் 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளன. திருவிழா ஏற்பாடுகள் தொடர்பிலான கூட்டம் யாழ் மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கடற்படை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கையைச் சேர்ந்த பக்தர்கள் 7000 பேர் வரையிலும் மற்றும் இந்தியாவில இருந்து 2200 பேர் வரையிலும் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. போக்குவரத்து அன்றைக்கு 15ஆம் தேதி காலை 3:30 மணியிலிருந்து யாழ்ப்பாண பஸ் நிலையத்திலிருந்து பஸ் வண்டிகள் குறிகட்டுவானை நோக்கி புறப்படும். 10:30 வரையும் அந்த சேவைகள் தொடர்ந்து நடைபெறும். 16ஆம் தேதி மாலை குறிகட்டுவானிலிருந்து யாழ்ப்பாண பஸ் நிலையத்துக்கான விசேட சேவைகளை நடத்தப்படும். எல்லா படகுகளையும் அதில் ஈடுபடுத்தி மக்கள் போக்குவரத்துக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்.
இதேவேளை கச்சதீவு திருவிழா தொடர்பில் இன்று ராமேஸ்வரத்திலும் கூட்டம் ஒன்று நடைபெற்றது.
ஏற்கனவே 63 மெக்கனைஸ்ட் போட்ஸில் கிட்டத்தட்ட 2200 மேற்பட்ட பில்கிரிம்ஸ் புனித செயின்ட் ஆண்டனிஸ் சர்ச் கச்சதீவு போய் தங்களுடைய பிரேயர்ஸ் ஒர்க்குக்காக ஏற்கனவே தகவல் கொடுத்திருக்கிறார்கள். இது அனைத்து துறைகள் இணைந்து வரக்கூடிய பில்கிரிம்ஸ்க்கு அனைத்து ஏற்பாடுகள் சிறப்பாக பண்ணிட்டே இருக்கிறோம்.
இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தற்போது பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை அரசியல் ரீதியில் பக்க சார்பாக செயற்படுவதாக குற்றம் சாட்டி அமெரிக்கா அதிலிருந்து விலகிய பின்புலத்தில் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது.
2015ஆம் ஆண்டில் இலங்கையும் இணை அனுசரணை வழங்கிய தீர்மானத்தில் உள்ளடங்கிய விடயங்கள் நடைமுறைப்படுத்தாமை தொடர்பில் முன்வைக்கப்பட்ட அறிக்கையில் அதிருப்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2015ஆம் ஆண்டு இலங்கை தொடர்பான தீர்மானத்தை அமெரிக்கா சமர்ப்பித்தது. இலங்கை உள்ளிட்ட 43 நாடுகள் அதற்கு இணை அனுசரணை வழங்கியிருந்தன. இந்த தீர்மானம் அமெரிக்கா, பிரித்தானியா, மாண்டினிக்ரோ மற்றும் மெசடோனியா ஆகிய நாடுகளை முதன்மையாக கொண்டு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. மத்திய கிழக்கு உள்ளிட்ட உலகின் பல்வேறு நாடுகளில் இடம்பெறுகின்ற போருடன் தொடர்புபட்டுள்ள அமெரிக்கா மனித உரிமை பேரவை பக்கசார்பாக செயற்படுவதாக பாரதூரமான குற்றச்சாட்டை முன்வைத்து அதிலிருந்து வெளியேறியுள்ளது. 2002ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இலங்கையில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் வகையில் தயாரிக்கப்பட்ட குறித்த தீர்மானத்துக்கு இலங்கையும் இணை அனுசரணை வழங்கியிருந்தது.
இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் தொடர்பில் மீளாய்வு செய்யும் அறிக்கையை இன்று வெளியாகியுள்ளது. நல்லிணக்க செயற்பாட்டுக்கான இணைப்பு செயலகம் ஸ்தாபிக்கப்பட்டமை, காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகம், தேசிய நல்லிணக்க செயலகம் ஆகிய நிறுவனங்கள் ஸ்தாபிக்கப்பட்டமை தொடர்பில் இன்று வெளியாகியுள்ள அறிக்கையில் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பொறுப்புக்கூறல் தொடர்பான செயற்பாடுகள் மந்தகதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறைந்தளவு முன்னேற்றமே ஏற்பட்டுள்ளதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட சம்பவங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக விசேட நீதிமன்றம் ஒன்றை ஸ்தாபிப்பதாக முதலாவது தீர்மானத்துக்கு இணை அனுசரணை வழங்குவதில் குறிப்பிடப்பட்ட முக்கிய விடயமாக இருந்தாலும் அதற்கான நடவடிக்கை இதுவரையில் எடுக்கப்படவில்லை என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்களை உதாரணமாக சுட்டிக்காட்டி இலங்கையில் இடம்பெற்ற பாரதூரமான குற்றங்கள் தொடர்பில் நீதியை நிலைநிறுத்துவதற்கான இயலுமை இலங்கையின் உள்ளக கட்டமைப்புக்கு உள்ளதா எனவும் அந்த அறிக்கையில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. 2008, 2009 ஆண்டுகளில் 11 இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் இதில் முக்கியமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தவிர வெலிக்கடை சிறைச்சாலை மோதலில் 28 பேர் உயிரிழந்தமை, ரத்துபஸ்வல ஆர்ப்பாட்டத்தின் போது ஏற்பட்ட மரணம், நடராஜா ரவிராஜ் கொலை, பிரகித் எக்னெலிகொட காணாமலாக்கப்பட்டமை, லசந்த விக்ரமதுங்க படுகொலை ஆகிய சம்பவங்களும் இந்த அறிக்கையில் நினைவு கூறப்பட்டுள்ளன. பொறுப்புக்கூறல் செயற்பாட்டில் இலங்கை குறைந்தளவிலான முன்னேற்றத்தை அடைந்துள்ளதால் தொடர்ந்தும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் நிகழ்ச்சி நிரலில் இலங்கை உள்ளடக்கப்பட்டிருக்க வேண்டும் என இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் மிச்சல் பெச்சலட் எதிர்வரும் 20ஆம் தேதி இந்த அறிக்கையை மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கவுள்ளார்.
We were fully aware and we
நாம் என்ன செய்தோம்? எமது நாட்டின் தேசிய அபிலாஷைகளை நிறைவேற்றாது வாஷிங்டனுக்கு தேவையான விடயங்களை செய்வதற்கு சென்றோம். இலங்கை 2015ஆம் ஆண்டு தீர்மானத்துக்கு இணை அனுசரணை வழங்காமல் இருந்திருக்கலாம். இம்முறை இத்தகைய ஒரு தீர்மானம் எந்த வகையிலும் தேவைப்பட்டிருக்காது. நாம் இணை அனுசரணை வழங்கிய தருணத்திலிருந்து எமக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக முன்னின்ற அணிசேரா நாடுகள் கூட எமக்கு ஒத்துழைப்பை வழங்கவில்லை. எனினும் அன்று இலங்கை அந்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் எமக்கு அந்த நாடுகளின் ஒத்துழைப்பு கிடைத்திருக்கலாம். ஆகவே இந்த போர் தற்போது இருப்பது ஜெனீவாவில் அல்ல, கொழும்பில். அது நாட்டின் தேசிய அபிலாஷைகளை காட்டிக் கொடுத்த அரசாங்கத்துக்கு எதிரான போராகும்.
රටේ ජනාධිපතිතුමා ප්‍රසිද්ධ ප්‍රකාශයක් නිකුත් කරා ජිනීවාවේදී අලුත් ක්‍රියාදාමයක් අනුගමනය කරන්නට යනවා කියලා.
ஜெனீவாவில் புதிய வழிமுறையொன்றை பின்பற்றப் போவதாக ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு தெளிவான ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார்.
ජනාධිපතිතුමා මෙසේ කියා තිබියදී ලංකාවේ නියෝජනය ජිනීවාහිදී අලුත් යෝජනාවට අපගේ අනුභාවකත්වය දක්වා තිබෙන්නේ.
ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ள நிலையிலும் இலங்கையின் பிரதிநிதிகள் ஜெனீவாவில் புதிய தீர்மானத்துக்கு தமது பக்கசார்பை வெளியிட்டுள்ளார்கள். ஜனாதிபதிக்குள்ள சர்வதேச அங்கீகாரத்திற்கு இந்த நடவடிக்கையால் எத்தகைய களங்கம் ஏற்படும் என்பதை நாம் உணரக்கூடியதாக இருக்கிறது.
ජනාධිපතිතුමා මේ ජාත්‍යන්තර පිළිගැනීමට මෙයින් කොපමණ කැල්ලක් වේද කියන එක අපිට හිතා ගන්නට පුළුවන්.
சில நாடுகளுக்கு எதிராக இத்தகைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றது.
රටවල් කිහිපයකට විරුද්ධව අවුරුදු පතා මෙවැනි යෝජනා සම්මත වෙනවා.
எனினும் அந்த நாடுகளில் இந்த விடயங்கள் தொடர்பில் மிகவும் கரிசனையுடன் இலங்கை மாத்திரமே செயற்படுகின்றது.
හැබැයි ඒ රටවල් අතරින් එකම රට මේවා ගැන මෙතරම් උනන්දුවක් දක්වන්නේ ලංකාව පමණයි.
இதை புரிந்து கொள்வதற்கு சற்று கடினமாகும்.
මේක වටහා ගන්නට ටිකක් අමාරු.
அனைவருக்கும் நிழல் திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட 176வது மாதிரி கிராமம் மக்களிடம் இன்று கையளிக்கப்பட்டது. வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் கலாசார அமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவருமாகிய சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. யாழ்ப்பாணம் வலிகாமம் மேற்கு மூளாய் பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த மாதிரி கிராமம் பொன்னொழி நகர் என பெயரிடப்பட்டுள்ளது. 65 வீடுகளை கொண்ட இந்த கிராமத்தில் நீர், மின்சாரம், உள்ளக வீதிகள் உள்ளிட்ட வசதிகளும் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளன. வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் கலாசார அமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் சஜித் பிரேமதாசவினால் வீட்டு உரிமையாளர்களுக்கு உரிமங்கள் கையளிக்கப்பட்டன.
මගේ පියාණන් මේ නිවාස යෝජනා ක්‍රමය හදනකොට හදලා විවෘත කරනකොට මගේ තාත්තගේ අතින්ම යතුර ලබාගත්තු මහත්මයා තමයි අපේ කන්දයියා මැතිතුමා.
எனது தந்தை வீட்டு திட்டத்தை நிர்மாணித்த போது எனது தந்தையின் கையினால் திறப்பினை பெற்றவர்தான் இந்த கந்தையா.
යුදමය තත්ත්වය තුල මේ නිවාස සියල්ලක්ම විනාශ වුණා.
யுத்த நிலைமையினால் வீடுகள் அனைத்தும் அழிந்துவிட்டன.
අද අපි යුද්ධය නිසා විනාශ වුණු මේ නිවාස 65ම
அவ்வாறு அழிந்த 65 வீடுகள் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு இன்று கையளிக்கப்பட்டுள்ளன. எனது தந்தையின் கையினால் திறப்பினை பெற்ற கந்தையாவுக்கு ரணசிங்க பிரேமதாசவின் மகன் என்ற வகையில் அவருக்கு இந்த வீட்டை கையளிப்பதை நான் பாக்கியமாக கருதுகிறேன்.
අලුතෙන්ම හදලා විවෘත කරන අවස්ථාවේ එදා මගේ පියාණන්ගේ අතින් ඉතාමත්ම ලොකු භාග්‍යයක් හැටියට මම සලකනවා.
ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் தேவைப்படும் தற்போது 29,000 வீடுகள் தேவையாக இருக்கின்றன. அந்த வீடுகள் விரைவில் கட்டி கொடுக்கப் போவதாக அமைச்சர் அவர்கள் சொல்கின்றார்கள். ஒதுக்கப்பட்ட நிதி 5 பில்லியனுக்கு மேல் இருக்கின்றது. வலிகாமம் மேற்கில் உடனடியாக 1746 வீடுகளும் 333 வீடுகள் திருத்தப்பட வேண்டிய நிலையிலும் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 700 மலசல கூடங்களும் எல்லாவற்றிற்கும் அதை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை அமைச்சர் அவர்கள் தற்போது எமக்கு கொடுத்திருக்கின்றார். எவ்வாறு வீடமைப்பை எங்களுக்கு திருப்திப்படுத்துகின்றாரோ அதே மாதிரி மற்றவற்றையும் எங்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டு வைக்க விரும்புகிறேன். அதை புனர்வாழ்வு அமைச்சுக்கு கொடுத்திருந்தாலும் பேரளவிலே தான் இயங்குகின்றது. எனவே இதை அமைச்சர் கவனத்தில் எடுக்க வேண்டும்.
சிங்கள மக்களிடம் அதிகமான செல்வாக்கை பெற்ற ஒருவராகவும் அந்த மக்களிடம் உங்களுடைய கருத்துக்கள் செல்லக்கூடிய ஒரு நபராகவும் நீங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அந்த மக்களிடமும் நீங்கள் எடுத்துரைத்து இன்று 70 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே புரையோடி போயிருக்கிற தமிழர்களுடைய நீண்டகால வேணவாவை பூர்த்தி செய்கின்ற ஒரு மிக முக்கிய பாத்திரமும் உங்களுடைய கைகளிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாணக்கியமும் திறனும் ஆற்றலும் உங்களிடம் இருக்கிறது.
பெரும்போக நெல் அறுவடையை உரிய விலைக்கு விற்பனை செய்ய முடியாதுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
நாட்டின் பெரும்போக நெல் அறுவடை நிறைவடைந்த நிலையில் நெல்லுக்கான உரிய விலை கிடைக்கவில்லை என விவசாயிகள் கூறுகின்றனர். நெல்லினை தனியார் குறைந்த விலைக்கு கொள்வனவு செய்வதால் அரசாங்கம் நெல்லுக்கான நிர்ணய விலையை அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். அரசாங்கத்தினால் விவசாயி ஒருவரிடமிருந்து சுமார் 2000 கிலோகிராம் நெல் கொள்வனவு செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ சம்பா நெல் 41 ரூபாவிற்கும் ஒரு கிலோ சிவப்பு நாடு 38 ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்படுகின்றது. யாழ் மாவட்டத்தில் புத்தூரில் உள்ள நெல் கொள்வனவு நிலையத்திலேயே அரசாங்கத்தினால் நெல் கொள்வனவு செய்யப்படுகின்றது. யாழ் மாவட்டத்தில் வடமராட்சி, தென்மராட்சி, வலிகாமம் என அதிக அளவு தூரத்திலிருந்து நெல்லினை விற்பனை செய்வதற்கு வர வேண்டியுள்ளதாகவும், இதனால் நெல் விற்பனை செய்வதற்கு விவசாயிகள் நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நெல்லுகளை குறைந்த விலையில் மக்களிடமிருந்து பெறுகிறார்கள். ஆகவே இந்த ஸ்டோர், அதாவது இந்த நெல் களஞ்சியப்படுத்தும் அறைகளை ஒரு பெரிய ஒரு பாரிய ஒரு நெல் களஞ்சியப்படுத்தும் கட்டடமும் உங்களுக்கு தேவையாக இருக்கிறது.
யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை தற்போது புத்தூரில் இருக்கின்ற களஞ்சிய சாலையில் மாத்திரமே நெல்லை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இதனால் தீவகம், தென்மராட்சி போன்ற பிரதேசங்கள், அதாவது தூர பிரதேசங்களில் இருந்து அதிகளவான விவசாயிகள் வாகனங்களிலே நெல் மூடைகளை வைத்துக்கொண்டு காத்திருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது அவர்களுடைய பிரதேசங்களிலே இந்த நெல்லை களஞ்சியப்படுத்தக்கூடிய வசதிகள் இன்மையால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இதற்கான ஒரு சரியான பொறிமுறையை ஏற்படுத்தி தருமாறு அந்த விவசாயிகள் தெரிவிக்கின்றார்கள்.
நெல்லுக்கான சந்தை வாய்ப்பு. இதேவேளை கமத்தொழில் கால்நடை வளங்கள் அபிவிருத்தி அமைச்சர் பி. ஹரிசன் பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்தார்.
මේ 2015 පස්සේ කිරි
2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் பாலின் விலையை 3 தடவைகள் அதிகரித்துள்ளோம். 40 ரூபாவாக காணப்பட்டதை 70 ரூபாவாக அதிகரித்தோம். நாட்டில் பால் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு பல நாடுகளிலிருந்து விலங்குகளை கொண்டு வந்து பால் உற்பத்தியை அதிகரித்து பால் உற்பத்தியை முன்னேற்றுவதற்கு செயற்பட்ட சந்தர்ப்பங்கள் உள்ளன. வரலாற்றில் நாட்டில் அதிகளவான நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. அன்னளவாக 3 மில்லியன் மெட்ரிக் டன் உற்பத்தியை எதிர்பார்க்கின்றோம். விவசாயத்துறைக்காக அதிகளவிலான நிதி செலவிடப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு நெல்லுக்கு தற்போது கிடைக்கும் விலை நியாயமானதில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது அதிகரிக்கப்பட வேண்டும். அதற்கு வழிமுறை ஒன்றை தயாரிக்க வேண்டும். சிறுபோகத்தில் கட்டாயமாக நெல்லின் விலையை அதிகரிக்க வேண்டும்.
හැබැයි මේ ක්‍රමය ගිය විතරක් මදි. මේ කන්නේ මම හිතන්නේ අනිවාර්යයෙන්ම යල් කන්නේදී වී මිලේ වැඩිවීමක් සිදු වෙනවා.
கல்கிசை புனித தோமஸ் கல்லூரிக்கு எதிரான 140வது நீல வர்ணங்களின் மோதலில் கொழும்பு ரோயல் கல்லூரி அணி 10 ஓட்டங்களால் முன்னிலை பெற்றுள்ளது. இரண்டாம் இன்னிங்ஸில் துடுப்பெடுத்தாடும் ராயல் கல்லூரி அணி 4 விக்கெட் இழப்புக்கு 140 ஓட்டங்களை இன்றைய ஆட்ட நேர முடிவில் பெற்றிருந்தது.
கொழும்பு SSC மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் கொழும்பு ராயல் கல்லூரி அணி 158 ஓட்டங்களை பெற்றது. பதிலளித்தாடிய கல்கிசை புனித தோமஸ் கல்லூரி அணி 6 விக்கெட் இழப்புக்கு 158 ஓட்டங்களுடன் இன்றைய இரண்டாம் நாள் ஆட்டத்தை ஆரம்பித்தது. பின்வரிசையில் உமையங்க சுவாரிஸ், கலன பெரேரா ஆகியோர் தலா 62 ஓட்டங்களை பெற்றனர். புனித தோமஸ் கல்லூரி அணி 296 ஓட்டங்களை பெற்று சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பந்துவீச்சில் கவிந்து பத்திரத்னே, கமில் மிசார் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினர். 138 ஓட்டங்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்த ராயல் கல்லூரி அணி சார்பில் கமில் மிஷார 34 ஓட்டங்களையும் ஆன் சச்சின்டர் 26 ஓட்டங்களையும் பெற்றனர். நீல வர்ணங்களின் மோதல் வரலாற்றில் போட்டியொன்றில் அதிக பிடிகளை எடுத்த வீரராக புனித தோமஸ் கல்லூரி அணியின் ஷெலிண்டி மெல் பதிவானார். அவர் இந்த போட்டியில் 7 பிடிகளை எடுத்துள்ளார்.
யாழ் மத்திய கல்லூரிக்கு எதிரான 113வது வடக்கின் பெருஞ்சமரில் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி அணி 107 ஓட்டங்களால் முன்னிலை அடைந்துள்ளது. இரண்டாம் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடும் சென்ட் ஜோன்ஸ் அணி விக்கெட் இழப்பின்றி 121 ஓட்டங்களை இன்றைய இரண்டாம் நாள் முடிவில் பெற்றிருந்தது.
இது தொடர்பான விரிவான தகவலை எமது 10:30 பிரதான செய்தி அறிக்கையில் காண தவறாதீர்கள். வணக்கம்.
வணக்கம்.